அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ் ஜோதி. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி. அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ் ஜோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெருஞ் ஜோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெருஞ் ஜோதி. ஈனமன்றிகள் வரத்திரண்டின் மேற்பொருளாய் ஆனல் நின்றோங்கிய அருட்பெருஞ் ஜோதி. ஆனல் நின்றோங்கிய அருட்பெருஞ் ஜோதி. உரைமனம் கடந்த ஒரு பெருவெளிமேல் அரசு செய்தோங்கும் அருட்பெருஞ் ஜோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தருமாக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ் ஜோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தி என் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ் ஜோதி. ஏறா நிலைமிசை ஏற்றி என்றெனக்கே ஆறாறு கடத்திய அருட்பெருஞ் ஜோதி. ஆறாறு காட்டிய அருட்பெருஞ் ஜோதி. ஐயமும் திரிபும் அறுத்தெனதுடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ் ஜோதி. ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ் ஜோதி. உதாதுணர்ந்திட ஒளியளித்தெனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ் ஜோதி. அவ்வியமாதி ஓராறும் தவிர்த்த பேர்.